நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த ஏரியா வந்திருக்கோம்னா, நம்ம ஏரியா பக்கத்தில் உள்ள கல்லுக்குள்ளே தான் வந்திருக்கோம். திரேஸ்புர கல், மொட்டை கோபுரம்னு சொல்லுவாங்க இந்த ஏரியாவை. நிறைய பேர் லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க ப்ரோ அப்படிங்கிங்க. அதுக்கு தான் அந்த ஏரியாவோட டீட்டெயில் சொல்கிறேன். திரேஸ்புரத்துலேருந்து உள்ள இங்கிட்டு மொட்டை கோபுரம், அது உள்ள கல் கிடக்கு. ஏரியா வேணால் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு ஏரியாவுக்குள்ளே கூடி தான் வரும் பாதை. இது ஃபுல்லாக பைப்பரில் கரையில் பைப்பர் கட்டி போட்டிருக்காங்க. நம்ம இப்போ தான் கல் மேலே ஏறி போக போகிறோம், சரிங்களா? இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் கல் மேலே ஏறி இருக்கோம். பாருங்க, நம்ம கல்லுக்குள்ளே வந்துட்டோம். ஸ்டிக் தோண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு அண்ணன் போட்டுட்டு இருக்காங்க, அடுத்த ஒரு அண்ணன் போட்டுட்டு இருக்காங்க, அங்கே ஒரு அண்ணன் போட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? 3 பேர் போட்டுட்டு இருக்காங்க. யாருக்கா ஸ்ட்ரைக் அடிக்கன்னு பார்ப்போம். அதை வீசியிருக்காங்க இந்த சைடில். மீன் அடிச்சுட்டு அந்த போச்சு, மிஸ் ஆகிட்டு வந்ததும் போச்சு. இன்னும் போடுற பொம்மை சைஸை பாருங்களேன், குட்டி சைஸ் தான். பார்த்தீங்களா? சுண்டு வரல சைஸை பாருங்க, சக்தியோட தான் இருக்குது. இதை வச்சு தான் போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்று ஸ்ட்ரைக் ஆகி அப்படி விழுந்துட்டு கரெக்டாக காட்ட முடியல. அடுத்தடுத்து போட்டுட்டு தான் இருக்காங்க. ஏதாவது அடிச்சுன்னா காட்டுறேன். அந்த லைனில் அதிகமாக குப்பை தான் வருது. மீன் வர்றதை தவிர குப்பை தான் அதிகமாக வருது. இருக்காங்க பாருங்க, குப்பை தான் அந்த சிக்கனில் மாட்டிட்டு வருது. நடுவே இந்த காற்று அடிக்க பார்த்துவாங்க, கரை காற்று விட்ட மாட்டிக்கு. நல்லா அந்த பாருங்க, நெட்டு குப்பை தான் கிடக்கு. காசு பண்ணாலுமே குப்பை தான் மாட்டிட்டு வருது, மீன் ஒன்றும் மாட்டலை. பாருங்க, அங்கே இந்த சைடு போடுறாங்க, இந்த சைடில் ஆப்போசிட்டில் போட்டாங்க. அங்கிட்ட வந்து ஃபுல்லாக குப்பை தான் மாட்டுது. இந்த சைடில் இப்போ போட்டுட்டு இருக்காங்க. இங்கிட்ட ஏதாவது ஸ்ட்ரைக் கொடுக்கான்னு பார்ப்போம். அதில் இன்னொரு என்னென்னு போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஸ்ட்ரைக் இருக்கான்னு பார்ப்போம். இன்னும் 3 பேருக்கும் ஸ்ட்ரைக் எதுவும் கொடுக்கல. பாருங்க, அண்ணன் அடுத்த போட்டுருக்காங்க. உங்களுக்கு ஸ்ட்ரைக் இல்லை, ஒன்றும் கடி இல்லைன்னு அடுத்து கட்டை போடுறாங்க. ரப்பர் எடுத்துட்டு பாருங்க. இதை பாருங்க, கட்டையை மாட்டிட்டாங்க. கட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. முதல்ல ரப்பர் போட்டிருந்தாங்க, இப்போ கட்டை போட்டு பார்க்காங்க. இதுக்காக ஏதாவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். நம்மளும் அதை தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க நண்பா, அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. மீன் ஒரு கடி கிடையாது. அந்த தூண்டியோட தற்போதைய நிலைமை தான். தூண்டி போட்டு ஒரு மீன் இப்போதைக்கு பிடிக்க முடியல. மீன் ஸ்ட்ரைக் எதுவுமே கிடையாது. நம்ம அதனால தான் தூண்டிலோட அப்லோடு போடாமல் நம்ம வலைகளை பற்றி அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடு சேனலில் வந்து அதிகமாக வலைகள், வீச்சு வலை, மீன் வலை அதுகளில் வச்சு மீன் பிடிக்கிற மாதிரி போடுற காரணம் அதனால தான். தூண்டில் அதிகமாக மீன் கடியே கிடையாது. நம்ம வந்த நேரத்துலேருந்து அண்ணன் போட்டுட்டு தான் இருக்காங்க. வெறும் குப்பை தான் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாருங்க, வளைச்சி வளைச்சி குப்பை தான் மாட்டுது. மீன் அப்படின்னு ஸ்ட்ரைக் கிடையாது ஒன்றுமே. இந்த பாருங்க நண்பா, அந்த அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. பெரிய சைஸ் மீன் இல்லை, சின்ன சைஸ் மீன். அந்த பாருங்க, உள்ளே போட்டாங்க. இந்த பாருங்க, இந்த அண்ணன் மட்டும்தான் கொஞ்சோண்டு மீன் பிடிச்சிருக்காங்க. பைக்கில் கிடக்கு பாருங்க. மீனை காட்டிட்டாங்க எப்படியோ கொண்டு வந்து. ஒரு 3 மீனா 4 மீனா கிடக்குன்னாங்க. உள்ளே தள்ளி போட்டுக்கிறாங்கன்னு சொன்னால அந்த அண்ணன் தான் பிடிச்சிருக்காங்க. இந்த பாறை பற்றியில் அந்த அண்ணன் தான் பிடிச்சிருக்காங்க. அந்த அண்ணன் வந்து வீடியோவில் வர விரும்ப மாட்டாங்க, அதனால தான் அவங்களை காட்டலை, மீனை காட்டிட்டோம். பார்த்தீங்களா, 3 பேருமே கிளம்பிட்டாங்க. மணி வந்து 6:30 மணிட்டு ஆக போகுது. ஒன்றும் ஸ்ட்ரைக்கு மீன் கடியே கிடையாது, அதனால் கிளம்பிட்டாங்க. நம்ம இனிமேல் தான் தூண்டி சொருவி போட்டு பார்க்கணும், ஏதாவது கடிக்கான்னு பார்ப்போம். இல்லைன்னா நம்மளும் ஒன்றும் இல்லாமல் திரும்பி போக வேண்டியதான்பா. இப்போ அந்த கல்லுக்குள்ளே வர்றதுக்கு நமக்கு அவ்வளோ விருப்பம் கிடையாது. என்ன மீன் கடிச்சா தானே கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். வந்துட்டு வந்துட்டு ஒன்றும் பிடிக்காம சும்மா வெறுமனையாக போன மாதிரி தான் இருக்குது. பாருங்க நண்பா, நம்ம வந்து ஸ்டிக்கர் ரெடி பண்ணிட்டோம். நம்மளும் போட போகிறோம். நம்ம வந்து கட்டை தான் போட போகிறோம். பார்த்தீங்களா, கட்டை போட்டு பார்ப்போம், இல்லைன்னா சாப்பிட்லூர் போட்டு பார்ப்போம். எதுக்காக கடி இருக்கான்னு பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருங்க. ஏதாவது ஸ்ட்ரைக் கொடுக்கும் நம்பி போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்க நண்பா, இந்த பாருங்க, நம்ம வந்து மொதல் மீன் பிடிச்சிருக்கோம். சாப்ளூரில் மொதல் மீன் அடிச்சிருக்கோம். பார்த்தீங்களா, இவ்வளோ நேரம் மீன் கடியே இல்லை. நம்மளும் வளைச்சி வளைச்சி போட்டோம். அந்த அண்ணன் போனதுலேருந்து பாருங்க, ஒத்த மீன் பிடிச்சிருக்கோம். நான் அடுத்தடுத்து எதாவது கடிக்குதான்னு பார்ப்போம், போட்டு பார்த்துட்டே இருப்போம். உள்ளே வந்து இறத்தோண்டி ரெண்டு பசங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அண்ணனும் ஒரு சின்ன பையனும் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஏதாவது பிடிக்காங்களான்னு பார்ப்போம். இது மேய்ச்சல் மீன் தான். நம்ம கல் உள்ள கல்லடி மீன் அப்படின்னா கருப்பு கலரில் இருக்கும் நண்பா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, டாட்டு ஃபுல்லாக தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா. இந்த மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்துக்கோங்க. கருப்பு கலர்லலாம் தெரியாது, நல்லா கலராகவே இருக்கும் இந்த மீன்கள், மேய்ச்சல் மீன்லாம். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்கிறேன், எதுவும் தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. நம்மளோட வித்தக்காரங்க நிறைய பேர் இருப்பாங்க. சரி, இதை நம்ம ரிலீஸ் பண்ணிடுவோம். ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்து எதை மீன் கடிக்கான்னு பார்ப்போம். பாருங்க, நம்ம அண்ணங்க வந்து இதில் வந்து வீச்சு தூண்டி போட போகிறாங்க. இற தூண்டி மண்ணை வந்து தூண்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பாருங்க, எத்தனை முள்ளு?
4 முள்.
4 முள்ளை கட்டிட்டீங்களா? 4 முள்ளையும் இந்த பாருங்க, வரிசையாக முள் கட்டியிருக்காங்க பாருங்க.
ஆ, கட்டியாச்சு.
தம்பி வந்திருக்காரு. 2 பேரும் தான் வந்திருக்காங்க. 2 பேரும் வந்து இல்லை மீன் பிடிச்சிருக்காங்க. சரி, அவங்க எதாவது பிடிக்காங்களான்னு பார்ப்போன்ட்டு நம்ம உட்காந்துருக்கோம். எதுவும் பிடிச்சாங்கன்னா உடனே பதிவிட்டுருவோம். தொடர்ந்து பாருங்க.
அறுவடை, அதாவது
மொட்டை கோபுரம் கல்.
மொட்டைக்கார கல்.
இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் தூண்டி போட்டு பார்த்தாங்க.
தூண்டி போட்டா பார்த்தோம்.
ஒரு 6:30 மணிக்கு வந்தாங்க. 6:30 மணிலேருந்து இப்போ ஒரு மணி 8:30 8:45 தான் போகுது. இவ்வளோ நேரம் வரைக்கும் ஒரு கடியும் கிடையாது, மீன் கடியே கிடையாது.
ஆமா மக்களே.
அதனால் வெறுமனையாக தான் நாங்களே கிளம்புறோம். இன்றைக்கி கொஞ்சம் ஃபெயிலியர் தான்.
ஆமா மக்களே,
இத்தனைக்கு இறால் போட்டிருக்காங்க.
ட்ராலியும் போட்டு பார்த்தோம், ஒண்ணுமே வரல.
வீச்சு தூண்டியில் இறால் போட்டு போட்டு பார்த்துருக்காங்க, சுத்தமாக கடி கிடையாது. அதனால தான் நம்ம வந்து தூண்டி போடுறதுக்கு இப்போ வரல. நிறைய வீச்சு வலை வலைகளை பற்றி போடுற காரணம் அதனால தான். இந்த பாருங்க, இவ்வளோ நேரம் போட்டிருக்காங்க, ஒரு மீன் பிடிக்க முடியல. நம்ம ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம். ஸ்டிக் தூண்டி போட்டிருந்தாங்க, அவங்களும் ஒரு ரெண்டு மீன் தான் ஒரு மீன் தான் பிடிச்சிருக்காங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே, பாய்.
ஆமா, லைக்.